அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு, இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். இதில் ஒரு ஆண் பிறப்பு ஜாதகமும் பெண் பிறப்பு ஜாதகமும் உதாரண ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. தேவையான கோள் மட்டும்தான் போடப்பட்டுள்ளது. இந்த ஜாதகத்தில் ஆண் பிறப்பு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்கார், சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கார், கேது மீனத்தில் இருக்கார். பெண் பிறப்பு ஜாதகம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் சனி மூணு கோளுமே வந்து சிம்மத்தில் இருக்குது. இதுக்கு எப்படி வந்து பலன் சொல்கிறது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் பார்க்கலாங்க. ஆணோட பிறப்பு ஜாதகத்தில் கடகத்தில் திருமணக்காரகன் செவ்வாய் இருக்கார். அதுக்கு திரிகோண வீடான விருச்சிகத்தில் மனைவியை குறிக்கும் சுக்கிரன் இருக்கார். அதற்கு திரிகோண வீடான மீனத்தில் வந்து பிரிவினை கொடுக்கக்கூடிய கேது இருக்கார். அதாவது செவ்வாய் சுக்கிரனுக்கு இடையிலே கேது இருக்கிறாரு. இது கணவன் மனைவிக்கிடையே பிரிவினை கொடுக்கும் கோள் அமைப்புங்க. அப்புறம் இந்த பெண்ணோட பிறப்பு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருக்கார். அவரோட கணவனை குறிக்கும் செவ்வாயும் கர்மாவை குறிக்கும் சனியும் அதே சிம்மத்தில் இருக்காங்க. சுக்கிரன் செவ்வாயும் ஒரே ராசியில் இருந்தால் அது முன்ஜென்மாந்திர தொடர்பு, விட்ட குறை தொட்ட குறையாகும். இவர்களுக்குள் சின்ன சின்ன பிணக்குகள் வரும். ஆனால் கணவன் மனைவிக்குள் பிரிவினை கொடி கொடுக்காது. கணவனை விட்டு பிரியும் அமைப்பு இல்லை. மேலும் பிரியவும் விரும்ப மாட்டார்கள், பிரியவும் தயார் இல்லை. இதாங்க இதுக்கு உண்டான பதில். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.